பல நட்சத்திரங்கள் ஒன்னா சேர்ந்து நடிக்கிறது சினிமாவுக்கு எப்பவும் ஆரோக்கியமான விஷயமாகும். ஆனா அவ்வாறு நடிக்கிறதுக்கு நடிகர்களுக்கு பெருமளவு தன்னம்பிக்கை ரொம்ப அவசியம். இது மாதிரி பிற நட்சத்திரங்களோடு சேர்ந்து நடிச்சு வெற்றிகளை சுவைத்தவர் நடிகர் பிரசன்னா. ஆக்ஷன் கிங் அர்ஜுனோடு சேர்ந்து இவர் நடிச்சிட்டு வர நிபுணன் படம் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வெளிவர இருக்கு. இது அர்ஜுனோட நூத்தி ஐம்பதாவது படமாகும். அர்ஜுன் மற்றும் பிரசன்னாவோடு வரலட்சுமி, ஸ்ருதி ஹரிஹரன் மற்றும் வைபவ் போன்ற நட்சத்திரங்கள் இந்த படத்துல முக்கிய வேடங்கள்ல நடிச்சிருக்காங்க. நிபுணன் குறித்து பிரசன்னா பேசும்போது, இந்த படத்தோட இயக்குனர் அருண் வைத்தியநாதன் என்னோட நீண்ட நாள் நண்பர். நிபுணன் ஒரு சராசரி போலீஸ் த்ரில்லர் படம் கிடையாது. நிபுணன் படத்தோட திரைக்கதையும் படத்துல வர எல்லா கதாபாத்திரங்களையும் ரொம்ப அருமையாகவும் சுவாரஸ்யமாகவும் இயக்குனர் அமைச்சிருக்காரு. ஒரு வழக்கமான புலனாய்வு போலீஸ் கதாபாத்திரம் இல்ல என்னோடது. அர்ஜுன் சாரோடு நடிச்சது ஒரு அற்புதமான அனுபவம். நூத்தி ஐம்பது படங்கள் நடிச்ச பிறகும் அவரோட ஸ்டைலும் அவர் தன்னோட உடற்கட்டை பராமரிக்கிற விதமும் எல்லாரையும் ஆச்சரியப்படுத்துது. ஒரு பெண் போலீஸ் அதிகாரியா வரலட்சுமி சிறப்பா நடிச்சிருக்காங்க. அவங்களோடு பணிபுரிந்ததுல எனக்கு ரொம்பவும் மகிழ்ச்சி. போலீஸ் அதிகாரிகளோட குடும்ப வாழ்க்கை இந்த படத்துல மிக யதார்த்தமா பதிவு செஞ்சிருக்கோம். இந்த படத்தோட எல்லா நடிகர்களும் தொழில்நுட்ப கலைஞர்களும் கடுமையா உழைச்சிருக்காங்க. இந்த படமும் என்னோட கதாபாத்திரமும் மக்களால நிச்சயம் ரசிக்கப்படும்னு நம்புறேன்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.